தமிழகத்தில் செத்த பயலே என்கிற ஒரு வார்த்தை அறிமுகம் தேவைப்படாத ஒரு வார்த்தையாய் காணப்படுகிறது. அது ரொம்ப ட்ரெண்டிங்கான பிரசித்தி பெற்ற ஒரு வார்த்தையாகும். சங்கீதம் 46:10 தேவனாகிய ஆண்டவர் இப்படியாக சொல்லுகிறார், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள், நான் ஜாதிகளுக்குள்ளே உயர்த்தப்படுவேன், பூமியிலே உயர்த்தப்படுவேன் என்று. இந்த பகுதியிலே என்னுடைய கவனத்தை அதிகமாய் ஈர்ப்பது நீங்கள் அமர்ந்திருந்து என்கிற அந்த ஒற்றை வார்த்தை தான். இந்த வார்த்தை சரியாக புரிந்து கொள்ளப்படவில்லை என்று நான் நினைக்கிறேன். இதே வார்த்தையை இதன் மூலமொழியாகிய எபிரேயத்தில் எப்படி எழுதியிருக்கிறார்கள் என்று நாம் பார்ப்போமேயானால் அது இப்படியாக இருக்கிறது. ஹர்பு உடூகி அனோஹி எலோஹிம் ஆரும் பஹோயிம் ஆரும் பாரெட்ஸ் என்று எபிரேயத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஹர்பு என்கிற வார்த்தை தான் தமிழிலே நீங்கள் அமர்ந்திருந்து என்று மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹர்பு என்கிற வார்த்தைக்கு நீங்கள் அமர்ந்திருந்து, நீங்கள் உட்கார்ந்திருந்து, நீங்கள் நின்று கொண்டு, நீங்கள் ஓய்ந்திருந்து, நீங்கள் பொறுத்திருந்து என்று அநேக அர்த்தங்களை நம்மால் எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் என்னுடைய கவனத்தை இந்த பகுதியில் ஈர்ப்பது எதுவென்றால், இந்த ஹர்பு என்கிற வார்த்தையினுடைய தாய் வார்த்தைகளாகிய ரஃபா மற்றும் ரஃபாயிம் என்கிற எபிரேய வார்த்தைகள் தான். ரஃபாயிம் என்கிற வார்த்தையானது நீ செத்தவனைப் போல இரு, நீ மரித்தவனைப் போல இரு, நீ இறந்தவனைப் போல இரு என்று அர்த்தம் கொண்ட வார்த்தைகளாக காணப்படுகிறது. என்னுடைய கேள்வி எல்லாமே, அண்ட சராசரத்தையும் படைத்த ஜீவனுள்ள உயிருள்ள தேவன் தன்னுடைய விசுவாசிகளை பார்த்து, தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து, நீ செத்தவனைப் போல இரு, நீ மரித்தவனைப் போல இரு, நீ இறந்தவனைப் போல இரு என்று ஏன் சொல்ல வேண்டும்? அப்படியானால் அதிலே ஒரு மிகப்பெரிய ரகசியம் இருக்கிறது என்றே நான் நினைக்கிறேன். அதிலே ஒரு மிகப்பெரிய புதைபொருள் இருக்கிறது என்றே நான் நினைக்கிறேன். நம்முடைய வாழ்க்கையை மாற்றத்தக்க ஒரு சத்தியம் இதுவாக இருக்கிறது என்பதில் எனக்கு எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. முதலாவதாக, ஒரு மரித்தவரால் என்ன செய்யக்கூடும் என்று நாம் பார்க்கலாம். ஒருவர் மரித்து போயிருக்கிறார். அவரை நீங்கள் சவப்பெட்டியில பார்க்கிறீர்கள். அவரை நீங்கள் பார்த்து ஒரு கத்தியை காண்பித்து அல்லது ஒரு துப்பாக்கியை காண்பித்து நீங்கள் அவரை பயமுறுத்தினால் அவர் பயப்பட போவது கிடையாது. அவருக்கு நீங்கள் சிரிப்பு மூட்டினால் அவர் சிரிக்கப் போவது கிடையாது. அவரை நீங்கள் அழ வைக்க நினைத்து நீங்கள் அவரை குத்தினால் கூட அவர் அழப்போவது கிடையாது. மரித்தவர் எந்த சூழலையும் கண்டு பயப்பட போவது கிடையாது.
ரஃபாயிம் என்கிற வார்த்தை அப்பேற்பட்ட ஒரு அர்த்தத்தை கொண்டதாய் காணப்படுகிறது. நான் ஆரம்பிக்கும் போது சொன்னேன் அல்லவா, செத்த பயலே என்று நீ மரித்தவனாயிரு என்பதே இந்த ரஃபாயிம் என்கிற வார்த்தையினுடைய மூல அர்த்தமாய் காணப்படுகிறது. ஆனால் எப்படி ஒரு உயிருள்ள மனுஷனால் செத்தவனாய் இருக்க முடியும், மரித்தவனாய் இருக்க முடியும்? நான் இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். கர்த்தர் சொல்லுகிறார், நீ அமர்ந்திருந்து, நீ மரித்தவனைப் போல இருந்து, நீ இறந்தவனைப் போல இருந்து, நீ செத்தவனைப் போல இருந்து வாழ வேண்டும் என்று சொல்வாரேயானால் அதனுடைய அர்த்தம் தான் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிந்து கொள்ள வேண்டுமே என்றால் இந்த சங்கீதம் 46இன் பின்னணியை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சங்கீதம் 46 கோராகின் பிள்ளைகளால் எழுதப்பட்டதாய் காணப்படுகிறது. இந்த சங்கீதம் 46க்கு என்று ஒரு மிகச்சிறந்த வரலாற்று பின்னணி உண்டு. அந்த வரலாற்று பின்னணியை நாம் ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் 36, 37வது அதிகாரங்களிலே காண்கிறோம். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 36, 37வது அதிகாரங்களிலே செனகரிப் என்கிற அசிரிய நாட்டின் ராஜாவை குறித்து பார்க்கிறோம். அவன் மோசமானவனாயிருந்தான், அவன் பேராசை உள்ளவனாயிருந்தான். ஒட்டுமொத்த உலகத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழாக, தன்னுடைய ஆட்சிக்கு கீழாக கொண்டு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டான். அவன் அப்படி செய்ததை நிறைவேற்றியும் காட்டினான். எல்லா தேசங்களையும் எல்லா ராஜ்யங்களையும் தன்னுடைய வசமாக்கி தன்னுடைய ஆட்சியை உலகம் முழுவதும் பரப்பி கொண்டிருந்தான். அப்படியாக யூத தேசத்து பட்டணங்களை அவன் முற்றுகையிட்டான். முற்றுகையிட்ட பொழுது உணவு, தண்ணீர் வியாபாரத்தை அவன் நிப்பாட்டினான். அவன் நினைத்தான், உணவு தண்ணீர் வியாபாரம் ஒரு தேசத்திலே தடைபடுமேயானால் அவர்களால் ரொம்ப நாள் நீடிக்க அங்கே வாழ்ந்துவிட முடியாது, அவர்கள் எப்படியாவது சரணடைந்து விடுவார்கள் என்று அவன் நினைத்தான். அது மட்டும் இல்லாமல் யூத தேசத்திற்குள்ளாக தன் ஆட்களை அனுப்பி யூத மக்களை பயமுறுத்தினான். அவன் சொன்னான், ஜாதிகளுடைய தேவர்களில் யாராவது தங்கள் தேசத்தை அசீரிய ராஜாவின் கைக்கு தப்புவித்ததுண்டோ என்று சொன்னான். அதாவது தேவர்களும் சரி, தெய்வங்களும் சரி, ராஜாக்களும் சரி, தங்களுடைய தேசத்தை அசீரிய ராஜாவின் கையிலிருந்து தப்பிவித்துக் கொள்ள முடியவில்லை, அவர்களுடைய தெய்வங்களாலும் அதை செய்ய முடியவில்லை. ஆகையினால் யூத மக்களே, உங்களுடைய தெய்வத்தை நம்பாதிருங்கள், நம்பினால் நீங்கள் மாண்டு போவீர்கள் என்று அசிரியாவின் ராஜா பயமுறுத்தினான். இந்த செய்தி எசேக்கியா ராஜா, யூதாவின் ராஜாவினுடைய காதுக்கு வந்து எட்டிய பொழுது அவர் இப்படியாக சொன்னார், பிள்ளை பேறு நோக்கி இருக்கிறது, பெறவோ பலனில்லை என்று. ராஜாவுக்கே பயம் வந்துவிட்டது. தேவனுடைய மனிதர், தேவனுக்காக போராடிய மனிதர், ஆனால் அவருக்குள்ளே பயம் வந்தது. அவர் சொன்னார், ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி அவளுக்கு பிள்ளை பேறு காலம் வந்திருக்கிறது, ஆனால் பிள்ளை பெற்றால் மரித்து விடுவாளோ என்கிற பயம் இருக்கிறது, என்றால் பலன் இல்லை என்று சொல்லுகிறார். அவர் அந்த காலகட்டத்திலே செனகரிபினுடைய போர் வீரர்களையும் குதிரைகளையும் ரதங்களையும் பார்த்து பயந்து போனார். அப்பொழுது ஏசாயா தீர்க்கதரிசியினிடத்திலே ஆட்களை அனுப்பி தேவன் என்ன சொல்லுக விரும்புகிறார் என்பதை கேட்டறிய அவர் ஆள் அனுப்பினார். அப்பொழுது தேவனானவர் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக இப்படியாக பேசினார். 37வது அதிகாரம் 33-35 வசனங்கள் முடிய இப்படியாக சொல்லுகிறது. ஆகையால் கர்த்தர் அசிரிய ராஜாவை குறித்து, அவன் இந்த நகரத்துக்குள் பிரவேசிப்பதில்லை, இதன் மேல் அம்பு எய்வதும் இல்லை, இதற்கு முன்பாக கேடகத்தோடு வருவதும் இல்லை, இதற்கு எதிராக கொத்தளம் போடுவதும் இல்லை. அவன் இந்த நகரத்துக்குள் பிரவேசியாமல் தான் வந்த வழியே திரும்பி போவான். என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீது நிமித்தமும் நான் இந்த நகரத்தை ரட்சிக்கும்படிக்கு இதற்கு ஆதரவாய் இருப்பேன் என்பதை கர்த்தர் உரைக்கிறார் என்று தேவனுடைய தாசனாகிய ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக எசேக்கியா ராஜாவுக்கு செய்தி கூறப்பட்டது. ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய செய்தி எசேக்கியாவின் காதுகளை எட்டிய பொழுது எசேக்கியாவின் மனதிலே ஒரு மிகப்பெரிய பாரம் இறக்கி வைக்கப்பட்டது. அது எப்படி இறங்கியது என்று நீங்கள் பார்ப்பீர்களேனால், கர்த்தர் சொன்னார், நீ போர் வீரர்களையும் குதிரைகளையும் ரதங்களையும் பார்த்து உன் ரதத்தையும் உன்னுடைய ஆயுதங்களையும் கூர்மை செய்து நீ போருக்கு போனால் நீ தோற்று விடுவாய். நீ போருக்கு செல்ல தேவையில்லை, நீ அமர்ந்திரு, நீ உட்கார்ந்திரு, நீ அமைதியாயிரு, நீ மரித்தவனாயிரு, நான் உனக்காய் சண்டை போடுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்பொழுது அந்த இரவிலே எசேக்கியா எதுவுமே செய்யவில்லை. யூத தேசத்து மக்கள் எதுவுமே செய்யவில்லை. அவர்கள் எல்லோரும் நன்கு ஆழ்ந்த உறக்கத்திலே இருந்தார்கள். அப்பொழுது தேவனுடைய தூதனானவர் 1,85,000 அசிரிய வீரர்களை கொன்று போட்டார். மறுநாள் காலையிலே யூத மக்கள் எழும்பி பார்த்தபோது, எசேக்கியா எழும்பி பார்த்தபோது, தேவனாகிய ஆண்டவர் இஸ்ரவேல் தேசத்துக்கு, யூத மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை போரிலே கொண்டு வந்திருந்தார். ஆனால் யூத மக்கள் என்ன செய்தார்கள்? எசேக்கியா ராஜா என்ன செய்தார்? தன்னுடைய ஆயுதத்தை தீட்டினாரா? அவர் போருக்கு சென்றாரா? போர் கவசங்களை அணிந்து கொண்டாரா? எதுவுமே செய்யவில்லை. அவர் செய்ததெல்லாமே தான் அமர்ந்திருக்க கற்றுக்கொண்டார். தான் தன்னுடைய சூழலுக்கு மறிக்க கற்றுக்கொண்டார். எந்த ஒரு மனிதன் தன் சூழலுக்கு மறிக்க கற்றுக்கொள்ளுகிறானோ அவன் தேவனை போர் செய்ய அனுமதி கொடுக்கிறான், தேவனை வழிநடத்த அனுமதி கொடுக்கிறான். தீராத நோய், தீராத கடன், தீராத பிரச்சனைகள் நம் வாழ்க்கையிலே வரும்பொழுது கிட்டத்தட்ட அசிரிய ராஜாவாகிய சனகெரிப்பை நாம் சந்திக்கிறோம். அவன் தண்ணீரை, உணவை, வியாபாரத்தை, குடும்பத்தை, உறவுகளை அவன் நெருக்கி போடுகிறான். நம்ம பயப்படுறோம், நமக்கு வழியே இல்லைன்னு நினைக்கிறோம். நம்ம கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நீங்கள் அமர்ந்திருக்க வேண்டும். நீங்கள் அமர்ந்திருந்தால் நான் உங்களுக்காய் சண்டை போடுவேன். நான் சண்டை போடும் பொழுது உங்களுக்கு வெற்றி கிட்டும்.
என்னுடைய அருமையான தேவஜனமே, இந்த 2026வது வருடத்தில் நீங்கள் அமர்ந்திருக்க கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் உங்களுடைய சூழல்களுக்கு மரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் எப்பொழுதெல்லாம் உங்களுடைய சூழல்களுக்கு மரிக்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் தேவன் உங்களுக்கு நோயிலிருந்து விடுதலை, கடனிலிருந்து விடுதலை, தோல்விகளிலிருந்து விடுதலை, உறவுகளின் சிக்கலிலிருந்து விடுதலையை கொடுக்க எப்பொழுதுமே ஆயத்தமாய் காத்து கொண்டிருக்கிறார்.